അത്താഴപ്പണിക്കാരെങ്കിലും ഉണ്ടോ? അത്താഴപ്പണിക്കാരുണ്ടോ?
இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பது கேரளாவில் உள்ள வைக்கம் சிவன் கோவிலில் கடைசியாக செய்யப்படும் பசியார்ந்தவர்களை உறுதி செய்யும் ஓசை விளக்கு சடங்கு. பார்ப்பதற்கு இது சாதாரணமாக தோன்றலாம், ஆனால் இது சிவபெருமானின் கருணையின் வெளிப்பாடு. இது வைக்கம் சிவன் கோவிலில் நடைபெறும் ஒரு வரலாற்று புகழ்பெற்ற சடங்கு. தினமும் இரவு கோயில் மூடப்படுவதற்கு முன் ஒரு பணியாளர் தனது கையில் ஒரு ஓசை விளக்கு எடுத்துக்கொண்டு கோவிலின் வாசலில் வந்து நின்று, பசியோடு யாராவது இருக்கிறீர்களா என்று சத்தமாக கேட்பார். அந்த நேரத்தில் யாராவது சாப்பிடாமல் இருந்தால் அவரை கோவிலின் உள்ளே அழைத்து சென்று அவருக்கு உணவளித்து அவரை பசியாற்றுவார்கள். இவ்வாறு செய்வதன் நோக்கம் பசியோடு இருப்பவர்களை விட்டுவிட்டு கோயிலை மூடுவது சிவபெருமானுக்கு பிடிக்காது என்று சொல்லப்படுகிறது. இன்று வரை வைக்கம் சிவன் கோயிலில் இந்த சடங்கு தொடர்ந்து நடந்து வருகிறது. தினமும் கடைசியாக பசியோடு யாரும் இல்லை என்பதை பார்த்த பிறகுதான் கோவில் நடை மூடப்படுகிறது. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.